அன்பர்களுக்கு வணக்கம். நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு நாம் தான் பொறுப்பு. அதை பற்றின ஒரு சின்ன கதை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் மிகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருந்தார். அவர் ஒரு தோட்டம் ஒன்று வச்சு இரவும் பகலாக அதை பாதுகாத்து வந்தார். ஒரு நாள் அவரோட தோட்டத்தில் பசுமாடு ஒன்று புகுந்து செடி மரக்கன்றுங்களெல்லாம் மேய்ஞ்சிட்டுது. அதை பார்த்த அந்த பணக்காரருக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு ஆத்திரத்தில் கம்பெடுத்து ஆத்திரம் தீர்ற வரைக்கும் பசுமாட்டை ரொம்ப பலமாக அடிச்சிட்டாரு. அதில் அந்த பசுமாடு செத்துட்டு. பணக்காரர் பசுவை அடித்து கொன்ன விஷயம் ஊர் முழுக்க பரவிட்டு ஊர் மக்கள் எல்லோரும் கோவத்தோட பணக்காரரோட வீட்டுக்கு வந்து பசுவை எதுக்கு இப்படி சித்திரவதை பண்ணி கொன்னுட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த சமோஜித புத்தி கொண்ட பணக்காரர் தான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கவே இல்லை. அதுக்கு மாறா என்ன செஞ்சாருன்னா, இதற்கு நான் பொறுப்பில்லை என எல்லார்கிட்டேயும் வாதாடினார். மக்களே, நான் எதற்காக பசுவை கொல்ல வேண்டும்? பசு மிகவும் சாதுவானது, கோமாதா என்று அனைவராலும் வணங்கப்படுகிறது. அதனால் நான் பசுவை கொல்லவில்லை. என் கைகள்தான் கொன்றது. கைக்கு அதிதேவதையாக இருப்பது தேவேந்திரன், அதாவது இந்திரன். அதனால் பசுவை கொன்ற பாவம் இந்திரனையே சேரும், என்னை சேராது. அதற்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும் என்று பணக்காரர் சொன்னார். தான் ஒரு அப்பாவி போலவும் ஒன்றுமே தெரியாதவன் போலவும் கருணை உள்ளம் கொண்டவன் போலவும் நடித்து தன்னுடைய குற்றத்தை இந்திரன் மேல் திருப்பி தனக்கும் இந்த குற்றத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிட்டாரு. தேவலோகத்தில் இருந்த இந்திரன் இதை கேட்டுக்கிட்டு இருந்து இந்த பணக்காரன் அவன் பண்ண தப்ப தன் மேலே போட்டுட்டானேன்ட்டு முதியவர் வேடத்தில் இந்திரன் மாறு வேடத்தில் வந்தார். வந்தவர், ஐயா, இந்த தோட்டம் யாருடையது என்று கேட்டார். இது எனக்கு சொந்தமானதுதான் என்று சொன்னார் பணக்காரர். முதியவர் வேடத்தில் இருந்த இந்திரன், தோட்டத்தை நல்லா பராமரிச்சிருக்கீங்க, உங்கள் வேலைக்காரர்கள் மிகவும் திறமைசாலிகள் போல் தெரிகிறது, அதனால தான் மரங்களும் செடிகளும் நேர் வரிசையில் அழகாக அமைஞ்சிருக்குன்னு சொன்னார். அதுக்கு அந்த பணக்காரர், இல்லை இல்லை, அனைத்துக்கும் நான் தான் காரணம், என்னுடைய மேற்பார்வையில் தான் அவர்கள் இதை செஞ்சாங்க, எல்லாம் என் முயற்சி தான்னு தற்பெருமை அடிச்சுக்கிட்டாரு. சரி, நான் நம்புகிறேன், இந்த பாதை அதை யார் அமைச்சது என்றார் இந்திரன். அதற்கு நான் தான் என்று பெருமைப்பட கூறினார் பணக்காரர். இதையெல்லாம் உங்களுடைய சாதனை என்கிறீர்கள், அவற்றிற்குரிய பெருமையும் தங்களுக்கே உரியது என்று கூறுகிறீர்கள். அப்படி இருக்கும்போது பசுவை கொன்ற பாவத்திற்கு மட்டும் இந்திரனை குற்றம் சாட்டுவது எந்த வகையில் நியாயம் என்று கூறிவிட்டு முதியவர் வேடத்தில் இருந்து இந்திரன் மறைந்தார். பணக்காரர் தன் தவறை உணர்ந்து மிகவும் வருந்தினார்.
இறைவன் ஒருபொழுதும் தீமை புரியாதவர், எப்பொழுதும் தூய்மை வடிவானவர். நாம் செய்யும் தீமைகளுக்கு இறைவனை காரணம் காட்டக்கூடாது. நாம் செய்யும் தீமைகள் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு. அறிந்தும் அறியாமலும் செய்த தீமைகளுக்கு மன்னிப்பும் தண்டனையும் அளித்து நம்மை நல்வழிப்படுத்துவதே கடவுளின் செயல். இதை தான் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு சொல்லுவாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்பாக இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். பெரியோர்களை மதிப்போம், குழந்தைகளிடம் அன்பாக இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு செய்யணும். நம்ம கடவுளை நோக்கி ரெண்டடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாங்க. இதை அனுபவ ரீதியாக நம்ம கண்டிப்பாக உணர முடியும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.